எல்லோருக்கும் வணக்கம் எல்லோருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நீங்க எல்லாரும் இந்த கேமரா மூலமா பாக்குற அத்தனை பேருக்கும் என்னோட பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லோருக்கும் தமிழ்நாட்டில் இருக்க எல்லோருக்கும் ஒரு நல்ல வருடமா அமையணும்னு உங்க குடும்பத்துக்கு எல்லோருக்கும் நான் வந்து என்னோட வாழ்த்துக்கள் நான் தெரிவிக்கிறேன் இன்னைக்கு வந்து பொதுவா வீட்டில் கொண்டாடுறது ஒரு ஒரு வழக்கம் பொங்கல் ஆனா இன்னைக்கு வந்து புரியபுரம் இந்த இடத்துல வந்து பசங்க கோவில் தெருவில் என்னை அழைச்சிது எனக்கு அவங்களுக்கு சந்தோஷமாக தெரில எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஏன்னா அவங்க மத்தியில் அவங்க குடும்பத்தில் ஒருத்தனாக என்னை பார்த்து என்னை ஆசீர்வதிச்சு அத்தனை அம்மாக்கள் வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அவங்க அவங்க மனசார என்னை வாழ்த்துனது எனக்கு தெரியுது இது செயற்கைத்தனமாக இல்லாமல் உண்மையிலேயே மனசார என்னை வாழ்த்துருக்காங்க எத்தனை பேர் வாழ்த்துருக்காங்கன்னு தெரில அது வந்து நீண்ட நாள் மன மனசே த நிற்கும் ரொம்ப நன்றி முக்கியமாக அதான் வந்த உடனே இந்த இடத்துக்கு நான் எதுவாக இருந்தாலும் தயவு தய தப்பா நினைக்காதீங்க மறுபடியும் நான் ஏதோ இந்த இந்த இடத்த பயன்படுத்திட்டு அரசியலை ஏதோ பேச நினைக்காதீங்க இந்த இடத்துக்கு மறுபடியும் தண்ணி வரல ஒரு வாரமான்னு கேட்டாங்க இப்போ இன்னொரு ஒரு மணி நேரத்துல எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உதவி பண்ணிவிடுவோம் ஏன்னா அதுதான் கடமை சும்மா வந்துட்டு போனோம் கோயில் கும்பிட்டோம் போனோம் அப்படின்னு இருக்கக்கூடாது அவன் போகும்போது அவங்களா இங்கே வசிக்கிற அத்தனை பேர் வந்து கேட்ட ஒரே ஒரு கோரிக்கை இந்த வாரம் ஒரு வாரமாக தண்ணி வரலன்ட்டு ஸோ அதுக்காக வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணிக்கிறோம் அது அது நான் நான் செய்ய வேண்டியது என் கடமை ஏன்னா அந்த கோயிலில் போய் நூறு வருஷம் இருக்கிற ஒரு கோயில் அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடத்தணும்னு கேட்டாங்க கண்டிப்பாக நான் கொண்டா கோலாகலமாக நடத்துவோம் ஏன்னா நூறு வருஷம் கோயில்லாம் சத்தியமாக இந்த தெருவே வந்து கட்டி காப்பாத்துற சாமி இங்கிட்டு இருக்காரு ஸோ அந்த வகையில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாளாக எனக்கு எனக்கு வந்து ம மனசு நிறைஞ்சு நான் சொல்கிறேன் நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் இந்த சமுதாயத்துக்கு ஏதோ ஒரு வகையில் நல்லபட் நான் நல்லது பண்ணுங்க முக்கியமாக நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் எங்கிட்ட இருக்கிற ஒரு கோச் வந்து பசங்களுக்கு ஃபுட்பால் கோச்சிங் இருக்காரு ஸோ அது ஒரு நல்ல விஷயம் பசங்க எல்லாருமே வந்து ஸ்போர்ட்ஸில் ஈடுபடணும் ஏன்னா அப்போ தான் வந்து அவங்களுக்கு அவங்களோட ப டேலண்ட் வெளிப்படுத்துறதுக்கு நம்ம தமிழ்நாட்டு சார்பா வந்து கண்டிப்பா அட்லீஸ்ட் ஒரு நூறு பேரோட ஒலிம்பிக்ஸ்ல வந்து டிகீடு என்ன என்னோட ஆசை இல்லை எல்லாரோட ஆசை ஸோ எல்லா வகையிலையும் நீங்களும் மீடியா மக்கள் நீங்க எல்லாரும் வந்ததுக்கும் ரொம்ப நன்றி இங்க இங்க இருக்கிற மக்களுக்கும் ரொம்ப நன்றி இந்த என்ன ஆசிர்வாதத்துக்கும் ரொம்ப வழக்கமா வந்து நீங்க பொங்கல் விழா வந்து உங்களுடைய வீடுகள்லயும் கோவிலும் கொண்டாடுறது வழக்கம் திடீர்னு வந்து பொதுமக்களோட கலந்து கொண்டாடணும் அப்படின்னு திடீர்னு இல்லை இது எப்போ காலகாலமா இருக்கு இப்ப பண்ணிட்டு இருக்கோம் பட் இது இது ஒரு நல்ல விஷயமா தோணுச்சு ஏன் மிஸ் பண்ணோம்னு தோணுச்சு அவங்களோட சேர்ந்து கொண்டாடுறதுல எந்த வகையிலயும் தப்பு கிடையாது அதான் சொல்றேன்ன செயற்கை வந்து வாழ்த்துறது நம்மளுக்கு தெரியும் எத்தனையோ மக்களை வந்து நம்ம வாழ்க்கை பூரா சந்திச்சிருக்கோம் ஆனா ரொம்ப மனசார வாழ்த்துற ஒரு பாக்கியம் கிடைக்கிறது வந்து ச நிறைய பேருக்கு கிடைக்காது அது எனக்கு இன்னைக்கு க கிடைச்ச ஒரு விஷயம்தான் நான் வந்து கொண்டு போறேன் இல்ல போறாங்க எல்லாரும் போறாங்க அவங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்க நிகழ்ச்சி நடத்துறாங்க போறாங்க அந்த அவங்க சொந்த ஊருக்கு போயிருக்காங்க அவங்க சொந்த ஊர்ல அவங்களோட மக்கள்லோட சேர்ந்து கொண்டாடுறாங்க எல்லாரும் பண்றாங்க பத்தொன்பதாம் தேதி காமராஜ் அரங்கத்துல கேப்டன் அண்ண அஞ்சலி செலுத்துறதா நடிகர் சங்கம் சார்பா வாங்க முடிவு பண்ணியிருக்கோம் சாயந்தரம் அஞ்சு அஞ்சு இருந்து ஸோ நடிகர் சங்க உறுப்பினர்களும் எல்லோரும் கேப்டன் ஐயான்னு சொல்லும்போது கேப்டன் அண்ணான்னு சொல்லும்போது வெறும் நடிகர் சங்கம் இல்லை இந்த சமுதாயம் சமுதாயத்தில் அத்தனை பேரும் வந்து அவர் அவர் அவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக அவருக்கு அஞ்சு செலுத்துறதுக்காக நாங்கள் எங்களால் நாங்கள் வந்து இப்போ நடிகர் சங்கம் சார்பாக அவருக்கு அஞ்சு எல்லாரும் அழைப்பு கொடுத்துருக்கோம் கண்டிப்பாக எல்லாரும் வருவாங்க இது வந்து அவருக்கு ஒரு மரிய ஒரு மனிதனா மனிதனாக அவருக்கு மரியாதை செலுத்துகிற ஒரு விஷயம் ஒரு நடிகர் சங்கத்தில் எவ்வளவு உழைச்சிருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும் நான் சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை நடிகர் சங்க உறுப்பினராக அவரோட ரசிகரா அவரோட தொண்டரா எனக்கு ரொம்ப பிடிச்ச மனிதராக அதுக்கப்புறம் தான் நடிகர் சங்க பொதுச் செயலாளராக நான் வந்து என்னோட கடமையாக நான் வந்து அந்த எல்லா எல்லாரும் சார்பாக கார்த்தி பூச்சி முருகன் சார் நான் சார் தலைவர் கருணாசு எல்லாரும் செயற்கை செயற்குழு உறுப்பினர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து எங்களோட கடமை என்னன்னா எல்லாருக்கும் வந்து வர ஒரு அழைப்பு கொடுத்து எல்லாரும் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தணும்னு தான் ஆசை இல்ல இல்ல நீங்க கேள்வி கேக்குறீங்கன்னா நான் அதுக்கு அது அதுக்கு அதுதான் நான் சொல்றேன்னே இப்போ நீங்க கேள்வி கேக்குறீங்கன்னா உங்க உங்க மனசுல ஏதோ இருக்குன்னு அர்த்தம் இல்லைன்னா நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்க நான் இப்போ பொது என்னை பொறுத்த வரைக்கும் நான் திரும்ப திரும்ப அதே தான் சொல்றேன் அரசியல்ன்றது பொது பணி நீங்க எது பண்ணாலும் அது அரசியல் தான் அந்த இன்னைக்கு இந்த நான் ஒரு அரசியல்வாதி தெருவுலாதி நினைச்சா கூட தப்பு இல்லை ஏன்னா அவங்க நல்லா இருக்கணும் அவங்க முகத்துல சிரிப்பு பார்க்கணும் அவங்க அவங்க அடிப்படை வசதி தண்ணின்றது இல்லைன்றது சொல்றது தாராள ஒரு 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 விஷயத்தே நான் கேட்டுட்டு நான் போய் நான் தண்ணி குடிச்சேன்னா வீட்டுல எனக்கு எனக்கு நான் இறங்காது தொண்டையில இறங்காது அதனால தான் நான் சொல்றேன் அரசியல் குறிப்பா இன்னொரு விஷயம் குறிப்பா இன்னொரு விஷயம் வந்து எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சரி என்ன பேசினாலுமே சரி அதுக்கு வந்து சோசியல் மீடியாவில வந்து கடுமையான விமர்சனங்கள் ட்ரால்ஸ் இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டே இருக்கு சோ அதுக்கு உங்களுடைய நீங்கள் ஆகட்டும் உங்களுடைய ரசிகர்களாகட்டும் எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே அதுக்கு வந்துட்டே இருக்கு சார் இல்ல இல்ல அதான் சொல்றேனே இந்த காலகட்டத்துல நல்லது செய்யறது ரொம்ப வந்து கடினம் கெட்டது பண்றது ரொம்ப சுலபம் ஆனா வந்து அத பத்தி யோசிக்க கூடாது நீங்க மனிதரா இங்கிட்டு நின்னு என்ன கேள்வி கேக்குறீங்க சோசியல் மீடியால யாரு நபரு யாருன்னு எனக்கு தெரியாது நான் ரொம்ப ஈடுபடுறது இல்லை அவங்களோட விமர்சனங்களும் என்ன வந்து ரொம்ப பாதிக்கவும் பாடுறதில்ல என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து மனசார பண்றேன் அவ்வளவுதான் அதுக்காக வந்து யாரு என்ன வேணாலும் விமர்சிக்கலாம் அவங்களோட கருத்து ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் எக்ஸ்பிரஷன் அது வந்து எந்த வகையில எங்களை பாதிக்காது என்ன இல்லை எங்க எங்களை சார்ந்த எங்க அறக்கட்டளை சார்பா எந்த வகையிலும் பாதிக்காது மேற்கொண்டு தான் பண்றதுக்கு நீங்க தூண்டுறீங்க அவ்வளவுதான் நான் சொல்றேன் அதுதாங்க அதுதாங்க ஒரே ஒரு விஷயம் முதல்ல வந்து முதல்ல வந்து இது வந்து நான் தனிப்பட்ட ரீதியா வந்து நான் முடிவெடுக்க முடியாது இது வந்து பரிசீலனை பண்ண வேண்டிய விஷயம் வந்து பொதுக்குழுல பரிசீலனை பண்ண வேண்டிய விஷயம் கட்டட வேலைகள் கண்டிப்பாக நாங்க இறங்கி எங்க அதாவது இந்த இந்த வருடம் டிசம்பர் மாதமோ இல்ல அடுத்த வருடம் பிப்ரவரி மாதத்துக்குள்ள கண்டிப்பா முடிக்கணும்ன்ற ஒரு உணர்வோட ஒரு க கட்டாயத்தோட நாங்க வந்து செயல்பட போறோம் கண்டிப்பா இது பரிசீலனை செய்யப்படும் ஆமாமா தொடங்குது தேங்க்யூ